எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் கூடுவாஞ்சேரி சரௌண்டிங்கில் இண்டிவிஜுவல் வீடு வாங்கலாம்னு பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சூப்பரான வீடு தான் பார்க்க போகிறோம். நான் கை காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அது வந்து பஸ் ஸ்டாப்புங்க. இது வந்து வீடுங்க. வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ரோடு வந்து 30 அடியோ 40 அடியோ இல்லைங்க, 60 அடி ரோடு, 60 அடி ஆன் ரோடு மேலேயே நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு இருக்குது. வீடு தாங்க. வீடு இன்னும் ஃபுல் ஃபினிஷ் பண்ணல, ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் டைல்ஸ்லாம் கூட போடலை. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வீட்டை நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா பெயிண்டிங் ஒர்க்கு, டைல்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டு கொடுத்துருவாங்க. கொஞ்சம் முன்கூட்டியாகவே உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஏன்னா டைல்ஸு பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சுனாக்கா வீடும் சேல் ஆகிடும். அப்புறம் உங்களுக்கு பார்த்தும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்படின்னா தான் நான் போடக்கூடிய எல்லா ப்ராப்பர்ட்டி வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ நம்ம பார்த்தது நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் ஏரியா. வெளியிலேயே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு இண்டிவிஜுவல் வீடு மனசுக்கு திருப்தியாக நாலு பக்கமும் ப்ராப்பராக செட்பேக் விட்டு பெரிய பார்க்கிங்கோட எல்லா வசதிகளும் இருக்கிற மாதிரி இண்டிவிஜுவல் போர்வெல், செப்பரேட் காம்பவுண்ட் வாலோட வாஸ்து பிரகாரம் எல்லா வசதிகளும் அமைப்பாக இருக்கிற மாதிரி ஒரு வீடு வாங்கணும்னு தான் நம்ம நினைப்போம். அப்படி ஒரு வீடு தாங்க இந்த வீடு. மிஸ் பண்ணிடாதீங்க. வீட்டை முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம பார்க்குற இந்த வீடு நார்த் ஃபேஸிங் பார்த்து 1375 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பிளான் பண்ணி பக்கா வாஸ்து பிரகாரம் கட்டின வீடுங்க இது. இப்போ நம்ம பார்க்கறது நல்ல ஒரு ஸ்பேசியஸான living hall. DTCP approved land, building அப்ரூவ்லாம் ப்ராப்பராக வாங்கி கட்டியிருக்காங்க. நீங்கள் லோனுக்கும் தாராளமாக போய்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வீட்டோட first bedroom. Loft, shelf, AC plug point, attach rest room எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. உட்டன் டைப்பில் பெரிய ஓப்பன் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் நல்லா உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். வீட்டில் எந்த ஒரு குறையும் நீங்கள் சொல்லிட முடியாதுங்க. நீங்களே சொந்தமாக இடம் வாங்கி இது போல் நீங்கள் வீடு கட்டினா கூட அந்த அளவுக்கு நீங்கள் ப்ராப்பராக கட்ட மாட்டீங்க. அவ்வளோ நீட்டாக கட்டியிருக்காங்க வீடு. இப்போ நம்ம பார்க்குறது ஃபர்ஸ்ட் பெட்ரூமுடைய அட்டாச் ரெஸ்ட் ரூம். இது வந்து வெஸ்டர்னில் கொடுக்குறாங்க. அடுத்ததாக நம்ம கிச்சன் பார்க்கலாம். இங்கிருந்து ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள். நல்ல பெரிய லிவிங் ஹால். லெஃப்ட் சைடில் கிச்சன், ரைட் சைடில் பெட்ரூம். ரைட் சைடில் இருக்கக்கூடிய பெட்ரூமை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிச்சன் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமு. இந்த பெட்ரூமுக்கும் loft, shelf, AC plug point எல்லாமே கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் 3 ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் வெளியிலேயே கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூமுக்கும் அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம். இது வந்து உங்கள் வெஸ்டர்னில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா Guduvanchery railway station and bus ஸ்டாண்ட்ல இருந்து ஷார்ப்பாக 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் குத்தனூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. தாம்பரத்துலேருந்து டைரக்ட் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. தாம்பரம் டு காவனூர் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா இந்த வீட்டுக்கு நியர்பைலே வந்து இறங்கிடலாங்க. அடுத்ததான் நம்ம இப்போ பார்க்க போகிறது கிச்சன். கிச்சனும் நல்ல ஒரு ஸ்பேசியஸான கிச்சன் தான். லாஃப்ட் செல்ஃப்லாம் தாராளமாக போதுமான அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஓப்பன் விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். நல்ல ஒரு வீடுங்க. வீட்டோட விலை 66 லட்சம், 66 லேக்ஸுங்க.
பெருசாக நெகோசியேஷன் இருக்காது. ரீசனபிள் ப்ரைஸ் தான் கோட் பண்ணியிருக்கிறாங்க. வீடு பிடிச்சிருக்குன்னா உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் விசிட் பண்ணி பார்த்துருங்க. இந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு வாங்க முடியாட்டாலும் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது தேடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜும் சேர்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேம் நேம் தான், டிஜிட்டல் அட்வர்டைசிங் சேனலுங்கிற பேரில் தான் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது. யூடியூப்பில் வீடியோவை போட முடியாத இன்ஸ்டாகிராமில் நான் போஸ்ட் பண்ணிட்டு வரேன். இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். மேலே பாருங்கள், பில்லர் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே இன்னொரு வீடு கூட நீங்கள் மேலே எடுத்து கட்டிக்கலாம். இந்த வீடு எல்லா வகையிலையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி. மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் சந்திப்போம்.